மாநிலங்களுக்கு போகும்பொழுது அங்க இருக்கக்கூடிய மாநில மொழிகளை கற்றுக்கொள்வதில் தவறு எதுவும் இருப்பதாக நாங்கள் கருதவில்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு மொழியை கற்றுக்கொள்ளக்கூடாது, ஹிந்தியை ஒரு மொழியாக கற்றுக்கொள்ளக்கூடாது என்ற நிலைப்பாடையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் எடுத்ததில்லை. எந்த மொழியும் தமிழர்கள் மீது திணிக்கப்படக்கூடாது. தமிழர்கள் மட்டுமில்லை, யாராக இருந்தாலும் அவர்கள் மீது மொழி திணிப்பு என்பது ஒரு பெரிய கலாச்சார பாரம்பரிய ஆக்கிரமிப்பு. அதைத்தான் எதிர்க்கிறோம்.
ஊருக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு நல்ல திட்டங்கள் பாமர மக்களுக்கு ஏழைக்கு போகக்கூடிய திட்டம் வந்துச்சுன்னா, ஐயோ வந்துருச்சுன்னா மத்திய அரசுக்கு நல்ல பேர் வந்துடும், நம்ம பண்ணக்கூடாது. இது ஜாதி, இது சமத்துவம், இது ஹிந்தி, இது இன்னொன்னு, இது ஆரிய ஆதிக்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பொழப்பு ஓட்டுறதுதான் இங்க ஓட்டமா இருக்கு. ஆனா கேந்திரிய வித்யாலய அட்மிஷனுக்கு ஒவ்வொரு எம்பியும் வந்து கேட்டாங்க என்கிட்ட, என் தொகுதி மக்கள் கேக்குறாங்க கொஞ்சம் கொடுங்க. ஏங்க ஐயோ நீங்களா, நீங்க அந்த கட்சியை சேர்ந்தவர் இல்ல, ஹிந்தி ஸ்கூலு கேந்திரிய வித்யாலயா என்கிட்ட ஏன் கேக்குறீங்கன்னு நான் கேட்டிருக்கேன், முகமே கேட்டிருக்கேன். இல்லைங்க எங்க தொகுதி மக்கள் கேக்குறாங்க. அப்போ தொகுதி மக்களுக்கு மாத்திரம் கேவி குவாய்ட்டா நீ வாங்கிட்டு போயிடுவ, ஆனா வெளியில பிரச்சாரம் பண்ற கேவி கேந்திரிய வித்யாலயா ஹிந்தி திணிப்பு. என்ன ஹிப்போக்ரஸி இது, என்ன ஹிப்போக்ரஸி! அண்ட் இது முதல் முறையா நான் சொல்லல, நிறைய பேர் சொல்றாங்க இங்க தமிழ்நாட்டுல. பெரிய பெரிய ஆளுங்க, அரசியல்ல பெருசா இருக்கிறவங்க, அவங்க அவங்க வீட்டு உறுப்பினர்கள் நடத்துற ஸ்கூல்ல ஹிந்தி கத்துக் கொடுக்குறாங்க. ஆனா மக்களை ஏமாத்துறதுக்கு மாத்திரம் ஹிந்தி ஒழிப்பு, ரயில்வேல போர்டை போட்டு தார போட்டு அடி ஹிந்தியில இருக்கிறது மாத்திரம். இந்த ஹிப்போக்ரஸி தாங்க தமிழ்நாட்டுல முன்னு நிக்குது. சொல்லுங்க என்னங்க மணிப்பூர்? நான் கேக்குறேன், நார்த் ஈஸ்ட்ல இப்ப இல்ல, 2018க்கு அப்புறம் 14க்கு அப்புறம் இல்ல, இதுக்கு முன்னாடி எத்தனை முறை கலவரம் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு நாங்க சொல்றேன், மிசோராம்ல நடந்த ஒரு மேஜர் கலவரத்துல ஆர்மியை அனுப்பி நம்ம மக்களையே கொலை பண்ண வச்சது காங்கிரஸ் கட்சி. நீங்க மணிப்பூர் மணிப்பூர் மணிப்பூர்னு எத்தனை தடவை வேணா கேளுங்க, இதுக்கு பதில் காங்கிரஸ்காரங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்க. இதுக்கு முன்னாடி மணிப்பூர்ல நடந்த கலவரம் டைம்ல எத்தனை மத்திய அமைச்சர்கள் போயிருக்காங்க மணிப்பூர்? ஹோம் மினிஸ்டர் போய் 3 நாள் இருந்தாரு, அங்கேயே இருந்தார். இந்த குரூப் அந்த குரூப்னு இல்லாம எல்லா குரூப்பையும் போய் பார்த்துட்டு வந்தாரு மணிப்பூர். நான் உங்களை கேட்கிறேன், மணிப்பூர் நீங்க போய் யாரை கேட்கணுமோ கேளுங்க. நீங்க பத்திரிகையாளர், அவங்க சொல்றதை எங்களை கேட்பீங்க, எங்க நாங்க சொல்றதை அவங்களையும் கேட்பாங்கன்னு நான் நம்புறேன். போய் தயவு பண்ணி அவளுங்க கேளுங்க, ஏங்க மிசோராம்ல நம்ம மக்களே போய் அடிக்கிறதுக்கு ஆர்மி அனுப்புவீங்களா? அது எந்த விதத்துல ஜனநாயகம்? இருங்க, நீங்க உடனே உடனே தடுக்கல பாஞ்சா பாய்க்கு பாய்க்கிற கதை என்கிட்ட விடாதீங்க. தயவு பண்ணி இருங்க, ஒரு நிமிஷம் முழுமையா கேட்டுட்டு அப்புறம் பேசுங்க.
ஹோம் மினிஸ்டர் போய் 3 நாள் இருந்தாருன்னு நான் சொல்றேன், பவர்ல இருக்கிறவங்க தான். ஆனா இந்த கேள்வி குதர்க்கமா கேட்கறவங்க, உங்களை சொல்ல நான் கேட்கறவங்க, அவங்கள நீங்களும் திருப்பி கேட்கணும், திருப்பி கேட்கணும்.
பிரைம் மினிஸ்டர் ஏன் போலன்னு அவங்க கேட்கிறாங்க.
ஆனா அது ஒண்ணேதான், பிரைம் மினிஸ்டர் பதில் கொடுக்கணும்னு வாங்க.
இதுவரைக்கும் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அதிபர் பார்க்கும்போது அப்ப நம்ம நாட்டுல ஏன்?
அதான் ஜனரஞ்சகமா பேசுறது கோயம்புத்தூர்ல நிறைய பேர் இருக்காங்க, நீங்களும் ஒருத்தர் அதுல.
அதுலயே
விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க ஏதோ சொன்னீங்க, அதுல எனக்கு டைவர்ட் ஆயிடுச்சு, ஒரு நிமிஷம். இல்ல பிஎம், PM நான் சொல்றேன் உங்களுக்கு.
PM.
பிஎம் பார்லிமெண்ட்ல பதில் கொடுக்கணும், சர்ச்சை வேணும். பிஎம்ஏ வந்து பதில் சொல்லு, ஏன் பயந்து ஓடுகிறாய் எல்லாம் போடுறீங்கல்ல. அவர் வந்து பதில் சொல்றதுக்கு வந்து நின்ன போது எப்படி இருந்துச்சுங்க ஹவுஸ்? Walk out. அதுக்கப்புறம் கத்தின கத்தல் என்ன, பதில் கொடுக்கிறாருல்ல, கேட்டுக்கங்க. ஒப்புதல் உடையதோ இல்லையோ, பதில் கொடுக்கிற பதில காதால வாங்குங்க. இல்ல, அவர் பதில் சொல்லி உண்மை வெளியில வந்துட போறதேன்னு அவரை பதில் சொல்ல விடாம தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி கத்தினாங்கன்னா அன்பிலீவபிள் கத்தல். அதுல கட்சி எல்லாத்தையும் ஒரு டிசிப்ளினோட உட்கார வச்சுட்டு, சரி உங்களுக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணணும்னா பண்ணுங்க, இல்லாம எந்த மணிப்பூர்ல இருந்து 2 எம்பிஸ் வந்திருக்காங்களோ அவங்களோட எதிரில அந்த மணிப்பூர் எம்பிஸ கைய காமிச்சு போய் get into the well and protest அப்படின்னாரு. ஒரு மிகப்பெரிய தலைவர், நான் பேர் எடுக்கல. மணிப்பூருக்கு நியாயம் தேடணும்னா நீங்க மணிப்பூர்காரரே நிக்க வச்சு ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கு நீங்க அப்படி உட்கார்ந்துட்டு பாத்துட்டு இருப்பிய, கண்ணடிப்பிய? என்னது ஜனநாயகம்? ஜனநாயகம், இன்ஸ்டிடியூஷன், மைனாரிட்டி பீப்புள், இவங்களை பத்தி பேசுறவங்க கொஞ்சம் யோசிச்சு பேசணும். இது எப்பேற்பட்ட கட்சி? காங்கிரஸ் கட்சி. நீங்க காங்கிரஸ் பத்தி பேசுறீங்களோ இல்லைங்களோ, வேற யாரை பத்தி பேசுறீங்களோ எனக்கு தெரியாது, நான் சொல்றேன் உங்களுக்கு. பஞ்சாப்ல நடந்த கலவரத்துக்கு மன்னிப்பு கேட்க வச்சது யார? அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரும் இல்ல. மன்மோகன் சிங்க வச்சு கேட்க சொன்னாங்க மன்னிப்பு. எந்த மக்களை நீங்க யார் அடிச்சீங்களோ அந்த மக்கள் உங்க மேல கோபமா இருக்காங்களோ அந்த மக்களிடம் மன்னிப்பு கேட்பது அந்த அந்த சிக் சமூகத்தை சேர்ந்தவரை வச்சே கேட்க வச்சாங்க. நான் இன்னைக்கு நேத்துக்கு பார்லிமெண்ட்ல பாக்குறேன், மணிப்பூருக்கு நியாயம் கேட்கறவங்க மணிப்பூர் எம்பிஸ் கீழே வெள்ளில இறங்குனாரு. கொஞ்சம் நியாயம் இருக்கணுங்க, ஈவு இறக்கணும் மனசுல இருக்கணும்.